S.I.R மறு ஆய்வை எதிர்க்கும் திமுக அரசின் பின்னால் போலி வாக்காளர்களை பாதுகாக்கும் மிகப்பெரிய அரசியல் சதி உள்ளது என எடப்பாடி அம்பலப்படுத்தியுள்ளார். தமிழக அரசியல் அரங்கில் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள சிறப்பு தீவிர மறு ஆய்வு எனும் இந்திய தேர்தல் ஆணையத்தின் மிக முக்கியமான வாக்காளர் பட்டியல் தூய்மைப்படுத்துதல் நடைமுறையை ஆளும் திமுக அரசு தொடர்ச்சியாகவும் திட்டமிட்டும் எதிர்த்து வருவதற்கு பின்னால் மறைந்திருக்கும் உண்மையான நோக்கம் லட்சக்கணக்கான போலி வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலில் தக்க வைத்துக் கொண்டு வரவிருக்கும் உள்ளாட்சித் தேர்தல், சட்டமன்ற இடைத்தேர்தல் மற்றும் எதிர்கால பொது தேர்தல்களில் தங்களுக்கு சாதகமான முறையில் பயன்படுத்திக் கொள்ளும் ஆழமான சதி வேலைதான் என்று அதிமுக பொதுச் செயலாளரும் தற்போதைய எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி வெளிப்படையாக ஆதாரப்பூர்வமாக கடுமையான குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். S.I.R என்ற சொல்லை கேட்டாலே திமுக அலறி அடித்து பதறி ஓடுவதற்கு காரணம் இந்த மறு ஆய்வு செயல்முறை வாக்காளர் பட்டியலில் உள்ள ஆயிரக்கணக்கான போலி பதிவுகள், நகல் உறுப்பினர்கள், இறந்து போனவர்களின் பெயர்கள், வெளிமாநில வாக்காளர்கள் மற்றும் பொய் முகவரிகளை முழுமையாக அகற்றி உண்மையான தமிழக வாக்காளர்களை மட்டும் உறுதிப்படுத்தும் என்பதுதான் என்றும் அவர் சாடையாகவும் துணிச்சலாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனால் திமுகவுக்கு தேர்தல் வெற்றியை தீர்மானிக்கும் போலி வாக்காளர்களின் ஆதாரம் பறிபோகும் அபாயம் ஏற்படுவதால் அக்கட்சி அரசு மற்றும் கட்சி நிர்வாகிகள் ஒருமித்த இந்த நடவடிக்கையை தடுக்க முயல்வதாகவும், இது ஜனநாயகத்தின் அடிப்படை தூண்களாக தேர்தல் நேர்மை மற்றும் வாக்காளர் உரிமையின் மீதான நேரடி தாக்குதல் என்றும் அவர் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். மேலும் தேர்தல் ஆணையம் இந்த S.I.R பணியை உடனடியாக தொடங்கி மாவட்ட வாரியாக முழு விரிவான சோதனை நடத்தி வாக்காளர் பட்டியலை முழுமையாக தூய்மைப்படுத்த வேண்டும் என வலியுறுத்திய அவர், திமுகவின் எதிர்ப்பு தேர்தல் ஜனநாயகத்தை கேள்விக்குள்ளாக்கும் ஆபத்தான போக்கு என்று எச்சரித்தார்.